வணக்கம். இன்றைய புனிதர் புனித இரண்டாம் சிக்ஸ்துஸ். இவரின் பிறப்பு குறித்த சரியான குறிப்புகள் இல்லை. குருவான பின் 257ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30இல் திருத்தந்தையாக உயர்ந்தார். இவருடைய காலத்தில் திருமுழுக்கு குறித்த குழப்பங்களை தீர்த்து வைத்தார். சிறிய ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற இடத்தில் அமைதி ஏற்பட இவர் பெரும் பங்காற்றினார். ரோமை மன்னன் வலேரியன் ரோமை கடவுளுக்கு பலி செலுத்தாதவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று அரசாணை பிறப்பித்தான். அரசாணையை அடுத்த பக்கம் வைத்துவிட்டு இறை பக்தியில் சிறந்தார். 258ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6 திருத்தந்தை சிக்ஸ்துஸ் கவிஸ்டஸின் கல்லறை கோவிலில் திருப்பலி நிறைவேற்றினார். அங்கு வந்த அரசன் அவரை கொன்றான். இவ்வாறு இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி உயிர் துறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நற்கருணை பலி நிறைவேற்றிய போது உயிர் துறந்தார். நாமும் பக்தியில் சிறந்து விளங்குவோம். நன்றி.